திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்ற ஜாதகம் ஸ்வீட்ஸ் வியாபாரத்திலே ஐநூறு கோடிகளை சம்பாத்தியம் செய்து மேற்கொண்டும் தொழிலை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் அவருடைய ஜாதகம். ஸ்வீட்ஸ், கார வகைகள் இந்த மாதிரியான தொழில் செய்கிறாங்க. இது வந்து எல்லா பகுதியிலும் கிராமங்கள்லேருந்து நகர்ப்புறம் வரைக்கும் இந்த தொழில் நடைபெற்று கொண்டிருக்கிறது எல்லா பகுதிகளிலும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறங்களில் குறிப்பிட்ட ஒரு பிராண்ட் நேமு பெற்று விடுகிறார்கள். இந்த தொழிலில் இந்த க கடையிலையா அந்த நிறுவனமாக ஸ்வீட்ஸ் நல்லாயிருக்கும், கார வகைகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கைராசியான ஒரு பெயரை பெற்று விடுகிறார்கள். அப்படி பெயர் பெற்ற ஒரு நிறுவனம், அதனுடைய அதிபர், அவருடைய ஜாதகத்தை பாருங்கள். துலா லக்னம் மூன்றில் வியாழன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சனீஸ்வர பகவான் யோகாதிபதி மூன்று, அதாவது சனீஸ்வர பகவான் மூன்று பதினொன்றில் இருப்பது மிகச் சிறப்பு. அதுவும் துலா லக்கணத்துக்கு யோகாதிபதி. ஐந்திலே கேது, ஏழாவது இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், மேஷ செவ்வாய். அவர் வந்து ரெண்டாம் அதிபதி, ரெண்டு ஏழுக்குடையவர், செல்வத்துக்கும் உரியவர். சந்திரன் உச்சமாக இருக்கிறார் எட்டாவது ஸ்தானத்தில். ஆனால் அவர் வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறார். அது எவ்வாறு என்றால் அதை அடுத்து சொல்கிறேன். புதன் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். அடுத்து அங்கே பத்தாவது ஸ்தானத்திலே சுக்கிரனும் சூரியனும் இருப்பதை காண முடிகிறது. பதினொன்றிலே ராகு. இப்போ சந்திரன் வந்து மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செல்கிறார். சுக்கிரனோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார், அதுவும் உச்ச பரிவர்த்தனை. இது சிறப்பு. அடுத்து பாருங்கள், ஒரு இந்த செவ்வாய்னா அக்னிகாரகன். அக்னி வேணும் இல்லையா? சமையல் செய்ய தொழில், ஸ்வீட்ஸு, காரம் எதுனாலும் சமையல் தொழிலுக்கு அக்னி மூல காரணம். இந்த செவ்வாய் வந்து சந்திரனோடும் சுக்கிரனோடும் தொடர்பு பெற்றிருக்கிறது இந்த ஜாதகத்தில். எப்படி என்றால் நான்காம் பார்வையாக பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சுக்கிரனை பார்வையிடுகிறார். அதோடு சந்திரன் அங்கே மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் செல்கிறார். இதனால் செவ்வாய் வந்து சுக்கிரனை பார்வையினாலும் சந்திரனை நட்சத்திர தொடர்பினாலும் தொடர்பு ஏற்படுத்துகிறார். அதனால் அதனால் சந்திர தொடர்பு சுக்கிர தொடர்பு செவ்வாய்க்கு ஏற்பட்டதினாலே அக்னி மூலமாக ஸ்வீட்ஸ், கார வகைகள் செய் தயாரித்து விற்பனை செய்வதிலே மிகப்பெரிய சிறப்புகளை பெற முடிகிறது. அதோடு மட்டுமல்ல, இதற்கு முந்தைய பதிவில் நான் நோகாமல் நுங்கு திங்கும் யோகம் என்று ஒரு யோகம், அது ஒன்றும் ஒரு குறைஞ்ச யோகம் இல்லை, ஒரு கேலி பெயராக நீங்கள் நினச்சிட வேண்டாம். அது வந்து ஒரு க வர்ணனைக்காக சொன்னது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்றாம் அதிபதி அதிபதிகள் சிறப்பாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். அல்லது ஒன்பது பத்து பதினொன்றில் அந்த கிரகங்கள் சிறப்பாக இருப்பதோடு ஒன்பது பத்து பதினொன்றில் கிரகங்கள் இருக்க வேண்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியே ஒன்பதில் இருக்கிறார். பத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் இருக்கின்றார்கள். ஒன்பது பத்து பதினொன்றில் கிரகங்கள் ஏதாவது கிரகங்கள் நல்லா பலம் கொண்டு நிரப்பப்பட்டால் அந்த ஜாதகருக்கு இந்த பூர்வீக சொத்துகள் அல்லது பூர்வீகமான தொழில், தந்தை காலத்திலே பாட்டனார் காலத்திலே அந்த தொழில் வளம் பெற்று இவங்க கையில் கிடைக்கும். இதை அவங்களும் பாதுகாக்கக்கூடிய திறமையோடு இருப்பார்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து பதினொன்றில் நான்கு கிரகங்கள் இருப்பதை க காண முடிகிறது. புதன், சுக்கிரன், சூரியன், ராகு. இதில் புதன் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் இவருடைய தந்தையார் காலத்திலேயே இந்த தொழில் இவங்க குடும்ப தொழிலாக இருந்து நல்ல வளம் பெற்று விட்டது. அதை மேலும் வளப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் நேமை பெற்று விட்டார்கள் இவர்கள். அப்படி இதிலேயே அவர்கள் வந்து மிக அதோடு காலபுருஷ லக்கணமாகிய செவ்வாயினுடைய மேஷ லக்கணம், அங்கிருந்து ஒரு கணக்கை பார்த்தா அந்த லக்கணத்துக்கு ஒன்பதில் வியாழன் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார் தனூரில். அங்கே சந்திர காலபுருஷ லக்கணமாகிய மேஷ லக்கணத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி சனியோடு சேர்ந்து தர்மகர்மாதிபதி யோகத்தை காலபுருஷ லக்கணப்படி ஏற்படுத்துகிறார். எப்படி? அப்போ அங்கேயும் தர்மகர்மாதிபதி யோகம் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றதுனால சுக்கிரன் பத்து குடையவராகிறார். அப்போ பத்து குடையும் பத்தில் ஒம்பது குடையும் ஒன்பதில் இது ஒரு வகையான புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார் ஒன்பதில், பத்து குடைய சுக்கிரனும் ஒரு ஆட்சி என்ற அந்தஸ்தை பெறலாம். ஏனென்றால் பரிவர்த்தனை, சு சந்திரனோடு பரிவர்த்தனை, இதுவும் ஒரு வகையான தர்ம கர்மாதிபதி யோகம். ஒம்பது பத்து கூடையவர்கள் தங்கள் ஒருவருக்கொருவர் மாறியோ அடுத்த தங்கள் சொந்த இல்லங்களிலோ இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ஒன்பது பத்து என்ற இல்லங்களில் இருக்கும்போது அவர்கள் தர்ம கர்மாதிபதி யோகத்தை எடுப்பு ஏற்படுத்துவார்கள். பதினொன்றில் ராகு இருப்பது மிகச்சிறப்பு. இப்படி அற்புதமான முறையில் இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. அதனால் ஐநூறு கோடி ரூபாய்களுக்கு மேல் வசதி உள்ளவராக இருந்து மேலும் மேலும் இந்த தொழில் நல்ல வளம் கொளிக்கும் தொழிலாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. இதில் வந்து இந்த ஐநூறு கோடி ரூபாய் என்பது இந்த இவர்கள் இது இதில் உள்ள ஒரு பார்ட்னர் ஒருவராக இருக்கின்ற அந்த ஓனருடைய ஜாதகம்தான். மற்ற பார்ட்னர்களுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்தால் இந்த ஆயிரம் கோடிக்கு மேல் நடக்கின்ற ஒரு பெரிய தொழிலாக இதை கருத முடியும். அந்த அளவிற்கு பல இடங்களிலே மெயின் ட்ரேட்மார்க்காக வைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த தொழிலை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி சாதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வளமான ஒரு தொழில். அந்த தொழிலுக்கு ஏற்ற அதாவது கிராம இதில் இதில் சாதாரணமாக கிரா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இதில் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, இதில் பெரும் கோடிகளை அள்ளுகின்ற தொழில் அதிபர்களும் இருக்கின்றார்கள் இந்த உணவு தொழில். ஆனாலும் அற்புதமான ஒரு நல்ல தொழில் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.